ஆன்றோர்களே சான்றோர்களே, எதுக்கு இப்படி பாரபட்சம் பார்க்குறீங்க? இல்லை நான் கேட்குறேன், அது என்ன பார்சியாலிட்டி? கல்யாணம் புதுசா பண்றவங்க பொண்டாட்டி மட்டும்தான் ஆடி மாசம் அம்மா வீட்டுக்கு போகணுன்றது இல்லை? எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா? நாங்க நிம்மதியா இருக்க வேணாமா? நாங்க சந்தோஷமா இருக்க வேணாமா? இல்ல லைஃப் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்களும் வாழ வேணாமா? இல்ல கேட்கிறேன், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையான்னு கேட்கிறேன். கேட்கிறேங்க நானு, எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையான்னு கேட்கிறேன். அது என்னங்க பொண்டாட்டி ஆடி மாசம் ஆச்சுன்னா அம்மா வீட்டுக்கு போக சொல்றது? ஒரு மாசம் பொண்டாட்டி இல்லாம நாங்க எப்படிங்க இருக்கிறது? நாங்க நிம்மதியா இருக்க வேணாமா? இல்ல நாங்க சந்தோஷமா இருக்க வேணாமா? இல்ல நாங்க இப்ப எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க வேணாமா? பொண்டாட்டி இல்லாம நாங்க எப்படி இருக்க முடியும்? எங்களெல்லாம் பார்த்தா பாவமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்க.
சரி விடுங்க.
நீ சும்மா இருமா, உனக்கு தெரியும். நீ சும்மா இருமா, உனக்கு தெரியாதுமா. கேக்குறீங்க உங்களை சொல்லுங்க. அது என்னங்க பொண்டாட்டி இல்லாம எப்படிங்க நாங்க இருக்கிறது?
சரி விடுங்க.
ஐயா, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க ஐயா. இந்த ரூல்ஸை வெறும் புது பொண்டாட்டிகளுக்கு மட்டும் போடாம வேர்ல்டு வைடா இருக்கிற பொண்டாட்டிகளுக்கும் சேர்த்து போட்டு விடுங்க. சொல்லிவிட்டு ஆமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆமா பாத்துக்குங்க, இந்த ரூல்ஸ் எல்லாம் போடுற வேலை வச்சுக்கிறாங்க, புரியுதா? ஆ ஆ ஆமா ஆ.